டெய்லி 100 பேருக்கு அன்னதானம் போட்டால் ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில் கர்மா நிறைய டெலீட் ஆகும், வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். என்னது டெய்லி 100 பேருக்கு அன்னதானமா? நான் எங்கே பொருளாதாரத்துக்கு போகிறது, நான் எங்கே பணத்துக்கு போகிறது? இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், நாம அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னா 100 ஏழைகளுக்கோ இல்லை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கோ ரோட்டில் போகிற மனிதர்களுக்கு நம்ம கொடுத்தால்தான் அது அன்னதானம் நினைக்கிறோம். அன்னம் என்றால் உணவு, உணவை நம்ம தானமாக கொடுப்பது தான் அன்னதானம். எந்த உயிரினத்துக்கு உணவு தேவைப்படுகிறதோ அந்த உயிரினத்துக்கு தேவையான உணவை நம்ம கொடுத்தால் அது அன்னதானம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நைட் என்ன பண்ணுங்க, பைரவரோட வாகனமான நாய்க்கு உணவு கொடுங்க. ஏற்கனவே சொன்ன அதே கண்டிஷன் தான். நம்ம சாப்பிட்ட மிச்ச உணவு கொடுக்கக்கூடாது, கெட்டு போன உணவு கொடுக்கக்கூடாது. நம்ம சாப்பிடாம வச்சிருக்கிற மிச்சம் இருக்கு பாருங்க உணவு, அந்த உணவு கூட கொடுக்கலாம், பரவாயில்ல. ஆனா நம்ம சாப்பிட்ட உணவு எச்சில் உணவு கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பைரவருக்கு உணவு கொடுக்கறதுனால ரொம்ப நல்லது. உங்க பைரவரோட வாகனமான நாய்க்கு நம்ம உணவு நைட்ல கொடுக்கும்போது நமக்கு கால பைரவருடைய சக்தி கிடைக்கும், கால பைரவருடைய பலன். அதாவது கால பைரவர் கோயில் போய் நீங்க அஷ்டமி கால பைரவர் கோயில் போய் என்னெல்லாம் செய்ய முடியுங்களோ அதற்கான பலன்கள் எக்கச்சக்கமா நமக்கு கிடைக்கும். சிலர் என்ன பண்றாங்க, பிஸ்கெட் போடுறாங்க.